விருதுநகர் தொகுதி பாராளுமன்ற உறுப்பினர் மாணிக்கம் தாகூர் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் அரசு தலைமை மருத்துவமனையில் கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொண்டார். விருதுநகர் மாவட்டம் அரசு மருத்துவக் கல்லூரி தலைமை மருத்துவமனையில் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் விருதுநகர் பாராளுமன்ற உறுப்பினரும் காங்கிரஸ் கொறாடருமான மாணிக்கம் தாகூர் கொரோனா தடுப்பூசியின் முதல் டோஸை இன்று செலுத்திக் கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாணிக்கம் தாகூர், விருதுநகர் மாவட்டத்தில் 45 வயது உட்பட்டவர்களுக்கு இன்று வரை 1,21,749 பேர்களுக்கு கொரோனா தடுப்பூசி செலுத்தப்பட்டு உள்ளது என தெரிவித்தார். மேலும் பேசிய எம்பி மாணிக்கம் தாகூர், இரண்டாவதாக வரும் கோவிட் அலை மிகவும் பயங்கரமானதாக இருக்கும் என்று உலகமே அஞ்சுகிறது எனவும் விருதுநகரில் இருக்கின்ற 45 வயதுக்கு மேற்பட்டோர் அனைவருமே கொரோனா தடுப்பூசி போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோள் விடுத்தார். மேலும் மத்திய அரசு கொரோனா முதல் அலையை கட்டுப்படுத்தியதாக பெருமை எவ்வாறு எடுத்துக்கொள்கிறதோ அதேபோல் பழியையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என தெரிவித்தார். மத்திய அரசு பெருமையை நான் எடுத்துக்கொள்வேன், பழியை மாநில அரசின் மேல் போடுவேன் என்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை என தெரிவித்தார். மேலும் மத்திய சுகாதாரத்துறை அமைச்சர் கொரோனா காலத்தில் என்ன செய்தார் என்ன செய்யவில்லை என்பதை நாம் அறிவோம் என விமர்சனம் செய்த மாணிக்க தாகூர், மாநில அரசு மற்றும் அதிகாரிகளிடம் பொறுப்பை கொடுத்துவிட்டு அவர் பல்லாங்குழி ஆடிக்கொண்டிருந்தார் என்பது அனைவரும் அறிந்ததே என்றார். மேலும் அவர் மூத்த மத்திய அமைச்சராக நடந்து கொள்ள வேண்டும் எனவும் ஒரு மருத்துவராக நடந்து கொள்ள வேண்டும். இந்த இரண்டாவது அலை மிகவும் பலமானதாக இருக்கும் என்பதால் மாநில அரசுக்கு உண்மையான உதவக்கூடிய வகையில் மத்திய சுகாதாரத்துறையின் அமைச்சரின் பதில் இருக்க வேண்டும் என்றார். ராகுல் காந்தியின் 7 அம்ச திட்டத்தை பிரதமருக்கு வலியுறுத்தியுள்ளார். இந்தியாவில் 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் 40 கோடி பேருக்கு மேல் உள்ள அனைவருக்கும் இதே வேகத்தில் தடுப்பூசி போட வேண்டும் என்றால் அதற்கான வலிமையான திட்டத்தை வரவேற்க வேண்டும். இரண்டாவது அலையை தடுக்க வேண்டும் என்றால் மத்திய அரசு மாநில அரசுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் எனவும் தேவையான தடுப்பூசிகளை வழங்க வேண்டும் என்றார். சில மாநிலங்களில் இந்த குறைபாடு இருக்கிறது, தடுப்பூசி கிடைக்கவில்லை. ராஜஸ்தான், மகாராஷ்டிரம், கர்நாடகம் போன்ற மாநிலங்களில் குறைகள் உள்ளது என்றார். இதனை தான் ராகுல் காந்தி பிரதமருக்கு எழுதிய கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே மத்திய அரசு நல்ல ஆரோக்கியமான ஜனநாயகமாக இருந்தால் எதிர்க்கட்சி கருத்துக்களை எடுத்துக்கொண்டு நல்லது செய்ய வேண்டும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் மத்திய அமைச்சர்கள் ராகுல் காந்தி பிரதமருக்கு எழுதியிருக்கின்ற கடிதத்தை கொச்சைப்படுத்தும் விதத்தில் பேசுகின்றனர் என குற்றம் சாட்டினார். அதேபோல கொரோனா தடுப்பூசி இறக்குமதி செய்வதற்கும் ஏற்றுமதி செய்வதற்கும் தடைகளை குறித்து ராகுல் காந்தி கூறியிருக்கிறார். இதனை சரி செய்ய வேண்டும் என்பது குறித்து கோரிக்கை விடுத்தார். மேலும் பேசிய மாணிக்கம் தாகூர், மேற்கு வங்கத்தில் நடந்த சம்பவம் மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயமாக உள்ளது எனவும் மத்திய படைகள் அமைச்சரின் நேரடி கண்காணிப்பில் உள்ளதால் மத்திய படைகள் அரசியலில் ஈடுபடுத்தப்படுகிறதா என கேள்வியை மேற்கு வங்க எதிர்க்கட்சிகள் இந்த கேள்வி எழுப்பியுள்ளனர் என்றார். மேலும் அமித்ஷாவின் நேரடி பார்வையில் இருக்கின்ற மத்திய படைகள் எந்த விதத்தில் பயன்படுத்தப்படுகின்றன என்பதை ஆராய வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. மேலும் மத்திய படைகளும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது என்று தெரிவித்தார்.
மருத்துவமனையிலே முதல் முறையாக வேக்சினேஷனுக்கான டோஸை எடுத்துக்கொண்டேன். 45 வயதுக்கு மேற்பட்டவர்களை எடுக்க வேண்டும் என்ற அரசின் விதிமுறைகளுக்கு இணங்க அரசு மருத்துவமனையிலே யார் வேண்டுமானால் 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் யார் வந்தாலும் ஆதார் கார்டுடன் வந்து அவர்கள் பதிவு செய்து அங்கு அவர்கள் காத்திருந்தால் அவர்களுக்கு ஊசி போடப்பட்டு தடுப்பூசி போடப்பட்டு 10 நிமிடம் அவர்கள் காத்திருக்க வேண்டியிருக்கின்ற நிலை இருக்கிறது. இதனை இதுவரை விருதுநகர் மாவட்டத்திலே இதுநாள் வரை 1,21,749 பேருக்கு தடுப்பூசி போடப்பட்டுள்ளது என்ற செய்தி வழங்கப்பட்டது. நான் 1,21,750வது ஆள். 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் விருதுநகர் மாவட்டத்திலே ஏறக்குறைய இன்னும் 4 லட்சம் பேர் இருக்கிறார்கள் என்று நினைக்கிறேன். அவர்கள் அனைவரும் இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அடுத்து இரண்டாவதாக வருகின்ற கோவிட் அலை என்பது மிகவும் பலமானதாக இருக்கும் என்று உலகமே அஞ்சுகிறது. விருதுநகரில் இருக்கின்ற 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் அரசு மருத்துவமனையிலோ அல்லது தனியார் மருத்துவமனையிலோ தடுப்பூசியை போட்டுக்கொள்ள வேண்டும் என்ற வேண்டுகோளை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக வைக்கிறேன். மத்திய அரசு எப்படி கோவிட் முதல் அலையை கட்டுப்படுத்தியதற்கான பெருமைகளை தான் எடுத்துக்கொண்டதோ அதே போல பழியையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். மத்திய அரசை பொறுத்த மட்டுமே பெருமையை மட்டும் நான் எடுத்துக்கொள்வேன், பழியை மத்திய மாநில அரசாங்கங்கள் மேல் போடுவேன் என்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. ஹர்ஷவர்தன் அவர்களை பொறுத்த மட்டிலே கோவிட் காலத்திலே அவர் என்ன செய்தார் என்ன செய்யவில்லை என்பதை நாம் அனைவரும் பார்த்திருக்கிறோம். அதிகாரிகளுடைய கையிலே விட்டுவிட்டு மாநில அரசுகளுடைய கையிலே விட்டுவிட்டு அவர் பல்லாங்குடி ஆடிக்கொண்டிருந்தார் என்பதையும் நாம் பார்த்தோம். அவரை பொறுத்த மட்டிலே மத்திய அரசுடைய மூத்த அமைச்சராக அவர் நடந்து கொள்ள வேண்டும், ஒரு மருத்துவராக நடந்து கொள்ள வேண்டும். இந்த அலை மிகவும் பலமான அலையாக இருக்கின்ற நிலையிலே மாநில அரசுகளுக்கு முழுமையான உதவக்கூடிய நிலையிலே மத்திய சுகாதாரத்துறை அமைச்சருடைய பதில் இருக்க வேண்டும். மட்டிலே 7 அம்ச திட்டத்தை பிரதமருக்கு வலியுறுத்தி இருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பதெல்லாம் இந்தியாவில் இருக்கின்ற ஏறக்குறைய 40 கோடி பேருக்கு மேற்பட்டவர்கள், 45 வயதுக்கு மேற்பட்டவர்கள், அவர்களுக்கான இந்த வேகத்திலே நாம் வேக்சினேஷன் செய்வோம் என்றால் இன்னும் ஏறக்குறைய 70 ஆண்டுகளாகும் இதே வேகத்திலே சென்றால். அதனால் அனைவருக்கும் நீங்கள் வேக்சினேஷன் செய்ய வேண்டும் என்றால் அதற்கான திட்டத்தை, தெளிவான திட்டத்தை வைக்க வேண்டும். அதே நேரத்தில் இது இரண்டாவது வேவ் மிக பலமாக இருப்பதனுடைய விளைவாக அதனை தடுக்க வேண்டும் என்று மத்திய அரசு விரும்பினால் மாநில அரசுகளுக்கு துணையாக இருக்க வேண்டும். தடுப்பூசிகளை உடனடியாக கொடுக்க வேண்டும். சில மாநிலங்களிலே அந்த குறை இருக்கிறது, தடுப்பூசி கிடைக்கவில்லை. ராஜஸ்தான் மாநிலத்திலும் மகாராஷ்டிரா மாநிலத்திலும் அல்லது கர்நாடகா மாநிலத்திலும் இது போன்ற குற்றங்கள் குறைகள் மாநில அரசுகள் கூறுவதால் அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது என்பதை ராகுல் காந்தி அவர்கள் கூறுகிறார். இதனை மத்திய அரசு பிரதமருக்கு எழுதியிருக்கின்ற கடிதத்திலே கூறியிருக்கிறார். அதனை மத்திய அரசு ஒரு நல்ல ஆரோக்கியமான ஜனநாயகமாக இருந்தால் எதிர்கட்சியினுடைய தலைவருடைய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு நல்லது செய்யும் என்ற நம்பிக்கை இருக்கும். ஆனால் மத்திய அமைச்சர்கள் திரு ராகுல் காந்தி அவர்கள் பிரதமருக்கு எழுதியிருக்கிற கடிதத்தை கொச்சைப்படுத்துகின்ற விதத்தில் நடந்து கொள்வது மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். அதே போல கோவிட் வேக்சின் மற்ற நாடுகளில் இருந்து இம்போர்ட் செய்வதற்கோ அல்லது எக்ஸ்போர்ட் செய்வதற்கோ உள்ள இந்த தடைகள் குறித்தும் திரு ராகுல் காந்தி அவர்கள் கூறியிருக்கிறார். அதனையும் இந்த அரசு தெளிவாக யோசிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இதுக்கு மேற்பட்டவர்கள் அனைவரும் இதுவரை 1,21,750 பேர் என்னுடன் சேர்த்து தடுப்பூசி போட்டிருக்கிறோம். ஏறக்குறைய 4 லட்சம் பேருக்கு மேல் 40 பேருக்கு மேற்பட்டவர்கள் இருக்கிறார்கள். அனைவரும் இந்த தடுப்பூசியை வருகின்ற காலங்களில் போட்டுக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் அடுத்து வருகின்ற அலை மிக பலமாக இருப்பதனால் என்னுடைய வேண்டுகோள் அனைவரும் அரசு மருத்துவமனைகளிலோ அல்லது தனியார் மருத்துவமனைகளிலோ அவரவர் வசதிக்கு ஏற்ப போட்டுக்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
மேற்கு வங்கத்தில் இப்போ நான்காவது வாக்கு இதில் வந்து பதிவில் வந்து
இது மேற்கு வங்காளத்தில் நடந்திருக்கின்ற சம்பவம் மிகவும் வருத்தத்துக்குரிய விஷயம். மத்திய படைகளை அமித்ஷாவுடைய டைரக்ட் கண்ட்ரோலில் நேரடி பார்வையில் இருப்பதனால் இந்த இப்படிப்பட்ட நடவடிக்கை மிகப்பெரிய அளவில் அரசியலிலே உபயோகப்படுத்தப்படுகின்ற இந்த மத்திய படைகள் என்ற கேள்வி மேற்கு வங்க முதலமைச்சரால் எழுப்பப்பட்ட கேள்வி, மேற்கு வங்க எதிர்க்கட்சிகளால் எழுப்பப்பட்ட கேள்வி. இந்த அரசு அதுவும் குறிப்பாக மத்தியில இருக்கின்ற அமித்ஷா அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற மத்திய படைகளை அவர் எந்த விதத்திலே பயன்படுத்துகிறார் என்பதனை ஆராய வேண்டிய நேரம் வந்திருக்கிறது. மத்திய படைகளும் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம் வந்திருக்கிறது என்பது மட்டும் தெளிவாக தெரிகிறது.